திருவருள் செல்வமே தரும் கலை தெய்வமே, திருவருள் செல்வமே தரும் கலை தெய்வமே, அறம்பொருள் இன்பம் இவை
அறம்புரையில் மமிவே, அறம்புரையில் மமிவே,
அனைத்து கிடைக்கும் இடத்தில் உணருளே. அறம்பொருள் இன்பம் இவை அனைத்து கிடைக்கும் இடத்தில் அறப்பொருள் இன்பம் இவை அனைத்து கிடைக்கும் இடத்தில் உணருளே. கருணை செய் சரஸ்வதியே
கல்விக்குரியரானே,
வெள்ளை தூயில் வேணி,
கல்விக்குரியரானே,
வெள்ளை தூயில் வேணி கருணை
கருணை
சரஸ்வதியே சரஸ்வதியே.
சரஸ்வதியே.
இயல் இசை நாடகம் தமிழெனும் மூன்றிலும் இகபரம் இரண்டிலும் புலவர்கள் வாழ்விலும்
இகலிசை நாடகம் தமிழெனும் மூன்றிலோ இகவரம் இரண்டிலோ புலவர்கள் வாழ்விலோ
அயன் திருநாவிலும் அமரர்கள் உலகிலும்
அயல் திருநாவிலும் அவரது உலகிலோ
நிறைந்திருப்பவனே.
நிறைந்திருப்பவனே, நிறைந்திருப்பவனே,
எடுத்தங்கு என்னையாள பரம்பொருளை கருணை செய் சரஸ்வதியே
கல்விக்குரியரானே,
வெள்ளை துயில் வேணி,
கல்விக்குரியரானே,
வெள்ளை துயில் வேணி கருணை
கருணை
சரஸ்வதியே சரஸ்வதியே. அகம் புறமெனதவை கூத்துள் பொருள் யோனி விருத்தி சந்தி சுவை நாடகம் குறிப்பு சத்துவம் அபிநயம் சொல் சொல்வகைகள் சிந்தப்பாட்டு இசைப்பாட்டு சேதம் என்ன விளக்கு 14 புறத்து மாவனோட மல்லி விடையன கொட்டி ஆறுமுகாடும் கொடை முக்கண நாடு பாடுறெங்கம் இடையனோட விளையாடல் வேல்முருகனான துழியாடல் அயனாடு கடையன் காமநாடு பேடு துர்காட மரக்கால் திருமகளாடு பாவை என்று 16 வகையான ஆடலுக்கு ஏற்ப இன்பம் தெளிவு நிறை ஒளி வன்சொல் மந்தம் உச்சம் என்ற பாடல் 18 அதற்கு கொட்டு அசை தூக்கு அளவு என்னும் தாள் நான்கும் நெய்ந்து விரவை பலராடும் குருவை குத்துமுறையே மாறப்பட்ட காலவரி உள்வரி புறவரி கிளர்ச்சிவரி தேர்ச்சிவரி காட்சிவரி எடுத்துக்கொள்வரி வேட்டை வந்து சொல்லப்பட்ட வரி குத்தி எட்டு போட்டுக்கிந்து கலையென்ற கடலுக்கு கரகட தமிழாய் நிலை கொண்ட அறிவுக்கு காட்ட தமிழாய் முளையுச்சி உள்ள மாற்ற தமிழாய் குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாளையம் எழுத்திற்கு முறைத்தான எழுத்து சொல் பொருள் யாப்பு அணிய இவை இலக்கணத்தை உடைய இயல் இசை நாடகம் மொத்தமிழாய் முறையோடு ஒரு உருவான வெண்பா ஆசிரியப்பா களிப்பா வஞ்சிப்பா அருட்பா யோகை பாய்வினங்களுக்கு உண்டான பாட்டுடைய கிழவனை அகாரம் உகாரம் மகாரம் என வரைக்கப்பட்ட முக்காலமாய் காலத்தின் குலமாய் வரைக்கப்பட்டு என் மனதில் தந்து ஒளியாய் ஒளியாய் மணியாய் வளைமுக தொடர வேண்டும் வரம் தருவேன் குகனே குன்றுதோராடும் குமரா மாயவன் முருகா கந்தா கடம்பா கார்த்திகேயா உன் தாழ்பணிதி சரணம் சரணம்.
ஹலோ, விழா கமிட்டி சார்பாக இங்கே வருகை விடுத்திருக்கும் காவல்துறை சார்பு ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தப்படுகிறது. மேடைக்கு வருமாறு அழைக்கப்படுகிறார்கள். இங்கே வள்ளியாக நினைத்துக் கொண்டிருக்கும் நந்தினி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தப்படுகிறது.
பொன்னாடை வழங்கி கௌரவப்படுத்திய ஊர் பொதுமக்களுக்கும் மற்றும் கிராமத்தார்களுக்கும் விழா குழுவினர்களுக்கும் அனைவருக்கும் எனது சார்பாகவும் நாங்கள் சார்ந்த கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பபுன் டான்ஸ் இருவரையும் பாராட்டி குமரவாடியை சேர்ந்த குமரேசன் மற்றும் டிரைவர் அருமை அண்ணா அவர்கள் சார்பாக தலா 50 50 அன்பளிப்பு வழங்கியுள்ளார்கள். அன்பளிப்பு வழங்கி பெருமைப்படுத்திய மாமா அவர்களுக்கு எங்கள் அருமை தம்பி ராஜா அவர்கள் சார்பாக நன்றி நடிகர் வணக்கம்.
அழகான பழனி மலை ஆண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலை ஆண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளிமலை நாதன் வாவடி வேலனே
வெள்ளிமலை நாதனே பாபரி வேலனே
வர வேண்டும் மயில் மீது முருகையனே.
முருகா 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 முருகா.
அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளி பிறக்கிற வெற்றி வடிவேலு உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி பிறக்கிற வெற்றி வடிவேலு உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மலை ஏறி வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே. வெள்ளி பிறக்கிற வெற்றி வடிவேலு உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மலை ஏறி வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே. என்னையாளும் ஆண்டவனே வேலவா,
இணையாளும் ஆண்டவனே
எல்லியெங்கும் உன்னை பாட அருள்வாயா.
முருகா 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 முருகா.
அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய். துயரெல்லாம் உடல் கருகிட திருவருள் புரிவாய். நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், துயரெல்லாம் உடல் கருகிட திருவருள் புரிவாய். உனையன்றி வேறு இல்லை தெய்வம் கந்தையா,
உடையன்றி வேறு இல்லை தெய்வம் கந்தையா.
உலகாளும் நாயகனே நீதானையா. முருகா முருகா,
முருகா முருகா.
அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி
அழகான பழனி மலை ஆண்டவா.
உன்னை அனுதினமும் பாட வந்தேன். அல்லல் போம் நனிபோம் அன்னை வீட்டில் தந்த துணைபோம் போகாதீரமும் நல்ல குணமதிக மாமனை கோபுரத்தில் வீட்டிருக்கும் செல்வ கணபதியை கைதுள்ளது கால் என்று சொல்லி முதலில் எம்பெருமான் கணபதியை வணங்கினாலும் கூட ஐயப்பனை வணங்கிவிட்டு ஆக வேண்டிய காரியத்தை பார்ப்போம். ஹலோ,
ஹலோ என்ன
இருமுடி தாங்கி ஒரு மனதாகி குருவெனவே வந்தோ இருவினை தீர்க்கும் யமனையும் வெல்லும் திருவழியை காண வந்தோ. பள்ளிக்கட்டு கள்ளும் முள்ளும் சுவாமியே சுவாமி சரணம்.
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்பா ஐயப்ப சரணம்.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
சுவாமியே ஐயப்பா ஐயப்பா சுவாமி.
நெய் அபிஷேகம சாமிக்கே கற்பூர தீபம சாமிக்கே ஐயப்பன் வாசல் கூடிக்கொண்டு ஐயனை நாடி சென்றிடுவார்
சபரிமலைக்கு சென்றிடுவோம் ஐயப்பா ஐயப்பா சுவாமி.
சுவாமியே. கார்த்திகை மாதம் மாலையணிந்து நேர்த்தியாகவே விரதமிருந்து பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டிய தவமிருந்து
பார்க்க
இருமுடியெடுத்து எருமேலி வந்து ஒரு மனதாகி வேட்டை துள்ளி அருமை நண்பராய் காவல் தொழுது ஐயனின் அருள்மழை சென்றிடுவார்
சுவாமியே ஐயப்பா.
ஐயப்போ சுவாமியே. அரிசி ஏற்றம் ஏறும் போது ஹரிஹரன் மகனே துதித்து செல்வார். வழிகாட்டிடவே வந்திடுவார், வன்புலி ஏறி வந்திடுவார்.
அயமப்பிலேறி வந்திடுவார்.
கரிமலையேற்றம் கடினம் கடினம் கருணை கடலும் துணை வருவார்.
கருணை இறக்கம் வந்தவுடனே கருணை பம்பை அடைத்திடுவார்.
சுவாமியே
ஐயப்பா
ஐயப்போ சுவாமியே. கங்கை நதி போல் புண்ணிய நதியாம் பம்பையில் நீராடி சங்கரன் மகனே கும்பிடுவார், சஞ்சலம் எழுதி ஏற்றிடுவார்.
அயகல்தலமேறி ஏற்றிடுவார்.
நீலிமலை ஏற்றம் சிவபாலனும் ஏற்றிடுவார்.
காலமெல்லாம் அருகாமலமாயிருப்பார்.
தேகபலம்தான் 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 என்றால் அவரும் தேகத்தை தந்திடுவார்.
பாதவலந்தா பாதவலந்தா
பாதபலம்தான் என்றால் அவரும் பாதத்தை தந்திடுவார்.
நல்ல பாதை காட்டிடுவார்.
சுவாமியே
ஐயப்பா
ஐயப்போ சுவாமியே. சபரி சபரி பீடமே வந்திடுவார், சபரி அன்னையை பணிந்திடுவார். சரங்குத்தியாயும் கன்னிமார்களும் சரத்தினை போற்றி வணங்கிடுவார். சபரிமலையினை நெருங்கிடுவார், 18 படி மீது ஏறிடுவார். கதி என்று அவரை சரணடைவார், மதிமுகம் கண்டே மயங்கிடுவார்.
ஐயனை துதிக்கையிலே தன்னையே மறந்திடுவார்.
பள்ளிக்கட்டு கல்லும் முள்ளும் சுவாமியே சுவாமி சரணம்.
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்பா ஐயப்ப சரணம்.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சரணம் சரணம் ஐயப்பா,
சாமி சரணம் ஐயப்பா,
சரணம் சரணம் ஐயப்பா,
சாமி சரணம் ஐயப்பா,
சரணம் சரணம் ஐயப்பா.
சாமி சரணம் ஐயப்பா.
சொந்த குங்குமமும் ஜவ்வாதரில் தவறிலும் சக்தி வடிவே தங்கமுக ஒளியிலே தரணி வாழ்விக்கும் தாயமது அன்புடுவே செங்கடை சிற்பிலே செவ்வானம் பொழுகின்ற சம்பவளும் முத்துவிடுவே கந்தனை கணபதி இருந்துமே வாழ்வித்த கக்கடி இன்ப வடிவே காற்றையும் மழையையும் கதிரவன் ஒளியும் கழுதேறும் இருக்க விடுவே சிந்தனை சோலையில் தெண்டலாய் விழுடும் தெய்வ சிற்ப வடிவே சிவனாரிய துணையா ராஜராஜேஸ்வரி ஸ்ரீ சக்தி அம்மையுமை அம்மையே ஆதி சிவன் பாதி உன்னை போற்றி புகழ்ந்து வணங்குகிறேன் அம்மா. போற்றி போற்றி போற்றி. வரமளித்த உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே, கரம் குவித்து வேண்டுகின்றோம் காத்திடுவாய் கருமாரி, காத்திடுவாய் கருமாரி. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா. நேரினிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதில் உன்பதமே பஞ்சமென கண்டு, நேரினிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதில் உன்பதமே பஞ்சமென கண்டு, கூறும் வரம் யாவும் தந்திடுவாய் என்று கூடுதம்மா அன்பர் திரு கூட்டமெல்லாம் இன்று. மாரியம்மா எங்கள் மாரியம்மா. திருச்சாம்பல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதாம், தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதாம். திருச்சாம்பல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதாம், தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதாம். வருவார்த்தம் வாழ்வில் எல்லாம் வளமும் பெருகுதாம், வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் தருவதா, உன்னை வாழ்த்துகின்ற மனதில் என்றும்
உன்னை வாழ்த்துகின்ற மனதில் இன்பம் தருகிறார்.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா.
மாரியம்மா எங்க மாரியம்மா.
குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை ஐவர் நிலத்தில் குறிஞ்சி நிலத்தை ஆட்சி புரிந்திருக்கின்ற நம்பி தலைவனுக்கு வளர்ப்பு மகளாய் பிறந்து சீரோடும் சிறப்போடும் வளர்ந்து வாழ்ந்திருக்கின்றேன். என் உடன் பிறவாத சகோதரர்கள் 7 பேர் என்னை அன்போடும் பாசத்தோடும் வளர்த்துகின்றார்கள். நாட்டின் கொள்ள வளர்த்தின்படி ஆண்கள் சென்று உழுது வருடுவதும் என்னை போன்ற பருவமடைந்த பெண்கள் காவல் காப்பதும் நாட்டின் கொள் வழக்கம். என்னை காவலுக்கு அனுப்புவதற்காக என் தந்தை என்னை அழைத்து வர சொல்லியிருக்கிறார். இந்த விஷயத்தை தொழில் மூலமாக தெரிந்து கொள்வோம். அதற்கு முன்பாக எங்க வீட்டுல 7 ஆண் பிள்ளைகள் இருக்காங்க.
ஆமா ஆமா. ஏம்மா உங்க அப்பாவுக்கு வேற வேலையே இல்லையா?
என்ன வேலை?
பிள்ளை பேக்கிறதா வேலையா இருந்திருக்காரா?
அப்படி இல்ல, முதல்ல ஒரு ஆண் குழந்தை பிறந்துச்சு.
சரி.
சரி, இரண்டாவது பெண் குழந்தையா இருக்குமா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்புல இரண்டாவது ஆண் குழந்தையாயிடுச்சு.
ஓ சரி சரி.
அதே மாதிரி வரிசையில 7 ஆண் குழந்தை வந்துருச்சு.
இதே வேலையாவே இருந்து பொம்பளை புள்ள பொம்பளை புள்ளன்னு.
ஆமா, 7 ஆண் பிள்ளை பிறந்துருச்சு.
சரி.
பிறந்ததுக்கு அப்புறமா சரி என்ன பண்றது அப்படின்னு இறைவனை வேண்டாம் இருந்தாங்க.
மறுபடியும் விடல அவரு முயற்சிய.
ஆமா, அதனால என்ன பண்ணிட்டாங்க, காட்டுக்கு வேட்டைக்கு போற நேரத்துல வள்ளி கிழங்கு தோன்றக்கப்பட்ட பள்ளத்துல இருந்து என்னை எடுத்து ரொம்ப செல்லமா வளர்த்துட்டு வர்றாங்க.
தெரியுது பார்க்கையில.
செல்லமா வளர்ந்துருக்கேன்னு அதானே.
ஆமா ஆமா. கொழு கொழுன்னு குண்டா குட்டையா ஒல்லியா வளர்த்தியா இல்லம்மா, செல்லமா வளர்றவங்கள உரம் இப்படித்தாம்மா இருக்க.
என்னை அவமானப்படுத்துறீங்களா? என்னை அவமானப்படுத்துறீங்களா? ஒண்ணு குண்டான்னு சொல்லுங்க, இல்லாட்டி ஒல்லியான்னு சொல்லுங்க. அதானே குண்டா ஒல்லியா நெட்டையா குட்டையான்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
கலந்த கலவை.
ஓஹோ, ரொம்ப சந்தோஷம், நன்றி. நான் எங்க அப்பாவுக்கு 7 ஆண் பிள்ளைகள் இருந்துமே பொம்பளை இல்லைன்னு வருத்தம்.
ஓஹோ,
அதனால நான் கிடைச்சிட்டேன் எப்படி ஆண்டவன் புண்ணியத்தால.
நல்ல வேளை உங்க அம்மா தப்பிச்சிச்சு.
ஏன்
நீ காட்டுல கிடைக்கலன்னா மறுபடியும் இதே வேலையா தானே எதிர்பார், புள்ள பக்கிறதே வேலையா.
இறைவன் தானே சொல்லிட்டார்ல, இது மாதிரி உனக்கு பொம்பளை பிள்ளை கிடைக்க போகுது அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்ல.
இறை அருள்.
ஆமா, இறை அருளால முருகப்பெருமானுடைய அருளால நான் பிறந்துட்டேன். பிறந்த அப்பாவுக்கே நான் மகளை வந்துட்டேன். அப்பாவும் கண்டெடுத்து என்னை மகளை ஏத்துக்கிட்டாரு. அதனால 7 ஆம்பளை பிள்ளை இருந்து என்னை ரொம்ப செல்லமா வளர்க்குறாங்க. அது மட்டும் வளர்த்து என்னங்க வருது? 7 ஆம்பளை பிள்ளை இருந்துமே அவங்களெல்லாம் காட்டுக்கு அனுப்பாம நான் தான் போய் காவல் பார்ப்போமா. நான் போய் காவல் பார்த்தாதான் பறவையெல்லாம் போகிறேன்னு சொல்லுவான்.
ஓ வேண்டுதல்.
பொம்பளை பிள்ளை கிடைச்சா இறைவனுக்கு துணை விதைத்து காட்டுக்கு காவலுக்கு அனுப்புறது அப்பாவோட வேண்டுதல். அந்த வேண்டுதலுக்கு இணங்க இன்னைக்கு நாங்கெல்லாம் காட்டு காவலுக்கு போறோம்.
ஓ
நான் போறேன், எனக்கு துணைக்கு என் உயிர் தோழி ஒருத்தி வர்றா.
உங்களுக்கு ஒரு தொலை
தோழிக்கு துணைக்கு தோழி மாதிரியே ஒருத்தி வர்றான்னு நினைக்கிறேன்.
அந்த அளவுக்கு.
அழகுனா அழகு, அப்படி ஒரு அழகுங்க. ஆமா, பெண்கள்னா இத நாட்டின் கண்கள்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா,
ஆனா அந்த பொண்ணை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இருக்கிற பொண்கள் எல்லாம் விட ரொம்ப அழகா இருப்பா.
அம்புட்டு அழகு.
அழகுனாலும் அழகு, அப்படி ஒரு அழகு, பேரழகு.
ஓ, நீங்களே சொல்றீங்கன்னா பரட்டும் பாத்துருவான்.
நானும் பார்த்தது இல்லையே.
இல்லங்க, பார்த்தது இல்லைங்கிற கடைசியில சொல்ல கேள்வி, சொல்ல கேள்வி.
ஆமா, ஒரு கற்பனை, ஒரு கற்பனையில. ஆமா, அதனால அவ அவ்வளவு அழகா இருப்பான்னு நான் நினைச்சிருக்கேன். வந்தாதான் தெரியும் அவ அழகா இருக்காளா இல்ல அழகா இல்லையான்னு வந்தாதான் தெரியும்.
எப்படி இருக்கான்னு வந்தா தான் தெரியும்.
நாங்கெல்லாம் சேர்ந்து கண்ணு கருத்துமா காட்டு காவலுக்கு போறோம். காவலுக்கு போறதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே ஆசை இருக்க மாதிரி எனக்கும் ஒரு சில ஆசைகள் இருக்கு.
ஏங்க, ஒண்ணுமே இல்லாதவங்களுக்குலாம் ஆசை வரும்போது இவ்வளவு.